படைப்பின் நாயகன் பிரம்மதேவன் வந்திருக்கிறேன். தனுசு ராசியில் பிறந்த ஆன்மாக்களின் ஆழமான விதியை எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். நீங்கள் குரு பகவானின் ஆளுகைக்கு உட்பட்ட தனுசின் ஞானம் எனும் சாம்ராஜ்யத்தில் ஏன் பிறந்துள்ளீர்கள் என்பதை எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். நீங்கள் முன் ஜென்மத்தில் குருவாகவோ தத்துவ ஞானியாகவோ மத தலைவராகவோ அல்லது உயரிய கல்வியாளராகவோ வாழ்ந்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஞானத்தின் தேடலிலும் பரந்த உலகத்தை புரிந்து கொள்வதிலும் உங்களது வாழ்க்கையை செலவழித்து வந்துள்ளீர்கள். உங்களது ஞானத்தின் உச்சியில் உங்களது நம்பிக்கைகள் மட்டுமே உண்மை என்று இறுக்கமாக பிடித்துக் கொண்டும் மற்றவர்களின் பார்வைகளை, குறிப்பாக சாதாரண மக்களின் அன்றாட உண்மைகளை புறக்கணித்துள்ளீர்கள். நீங்கள் எப்போதும் தூரத்து இலக்குகளையும் உன்னதமான கருத்துக்களையும் நோக்கியே பயணம் செய்துள்ளீர்கள். உங்களை சுற்றியுள்ள சிறு சிறு கடமைகளையும் தனிப்பட்ட உறவுகளின் பொறுப்புகளையும் அலட்சியம் செய்து வந்துள்ளீர்கள். உங்களது ஆழ்ந்த அறிவு மற்றும் ஞானத்தால் ஆணவம் கொண்டவர்களாகவும் உங்களை விட குறைவாக அறிவு கொண்டவர்களை தரம் தாழ்த்தி பேசி இருக்கிறீர்கள். மேலும் உங்களுடைய சொற்களின் தாக்கத்தால் மற்றவர்களின் மனதை புண்படுத்தியதையும் நீங்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த தனுசு பிறவியில் உங்களது எல்லையற்ற நம்பிக்கையையும் ஞான தேடலையும் மனித இதயத்துடன் இணைத்து உண்மையான குருவாக மாறுவதற்கான நேரமாகும். நீங்கள் இந்த ஜென்மத்தில் கற்றுத்தர வேண்டிய பாடங்களை பிரம்மதேவனாகிய நானே எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். உங்களது உண்மையான ஞானம் என்பது நீங்கள் ஒரு மாணவனாக மாறும் தருணத்தில் தான் வெளிப்படுகிறது. நீங்கள் அறிவை பெறுவதிலும் அதை பரப்புவதிலும் காட்டும் அதே ஆர்வத்தை மற்றவர்களின் சாதாரண வாழ்க்கை அனுபவங்களை கேட்பதிலும் காட்ட வேண்டும். உண்மை என்பது பெரிய தத்துவங்களில் மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கையின் சிறிய தருணங்களிலும் உள்ளது. நீங்கள் கற்றுக்கொண்ட உன்னதமான கொள்கைகளை வெறுமனே பேசுவதை விடுத்து அவற்றை உங்களது அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும். முன் ஜென்மத்தில் நீங்கள் உங்களது சொந்த கருத்துக்களையே உயர்த்தி பிடித்துள்ளீர்கள். நீங்கள் மற்ற கலாச்சாரங்கள், வேறுபட்ட நம்பிக்கைகள் மற்றும் மாறுபட்ட வாழ்க்கை பாதைகளை திறந்த மனதுடன் அணுக வேண்டும். உண்மையான நீதி என்பது உங்களது பிடிவாதத்தில் இல்லை, அது உலகளாவிய பார்வையில் இருக்கிறது. நீங்கள் உண்மையை நேரடியாக பேசுவதில் துணிச்சல் கொண்டவர்கள் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. ஆனால் உங்கள் சொற்களின் வேகத்தை குறைத்து மற்றவர்களுக்கு ஊக்கமளிப்பதாக இருக்க வேண்டும். யாரையும் காயப்படுத்துவதாக இருக்கவே கூடாது. உங்களது ஆத்மா இந்த ஜென்மத்தில் உண்மையான அர்ப்பணிப்பு உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் செயல்பட கடமைப்பட்டுள்ளது. ஒரு ஆசிரியராகவோ அல்லது வழிகாட்டியாகவோ நீங்கள் செயல்படும் போது உங்களது மாணவர்களுக்கோ அல்லது உங்களது நேசத்திற்குரியவர்களுக்கோ உறுதுணையாக இருக்க வேண்டும். உங்களது கடமை எல்லையற்ற உண்மைகளை தேடுவதல்ல. நீங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தை கருணை மற்றும் பணிவுடன் உலகிற்கு பகிர்ந்தளித்து நம்பிக்கை மற்றும் உத்வேகத்தின் தீபமாக ஒளி வீசுவதே உங்கள் ஆத்மாவின் இறுதி இலக்காகும். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.